வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby from master minds. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா USB. USB கண்டுபிடிச்சது யாருங்க அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா நம்ம எல்லாரும் பாராட்டப்பட வேண்டிய கௌரவப்பட வேண்டிய ஒரு மனிதர் அவர்தான் அஜய் வி பட். இவர் ஒரு அமெரிக்க இந்தியர் ஆவார். ஆம் நண்பர்களே, USB வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே ஸ்டோரேஜ்னாலே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இருந்த ஃப்ளாப்பி டிஸ்காக இருக்கட்டும், அடுத்து சிடி, இதெல்லாம் பேர்ன் பண்ணி ஸ்டோர் பண்ணுறதுக்குள்ளார போதும் போதும்னு இருந்தது. அதுக்கப்புறம் USB வந்த உடனே ரொம்ப சுலபமாக யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. எவ்வளோ வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஈஸியாக சேவ் பண்ணிக்கலாம், அதே சமயத்தில் தேவையில்லைன்னா டெலீட் பண்ணிக்கலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வந்து விஜய் அஜய் வி பட், அமெரிக்க இந்தியர், இவர் தான் வந்து கண்டுபிடிச்சார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை உருவாக்கியது வந்து மைக்ரோசாஃப்ட் போன்ற தொழில்நுட்ப ஜாம்பவான்களால் தழுவி உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஹிஸ்ட்ரியை மேலும் பார்ப்போம். அடுத்து இதோட முக்கியமான விஷயம் இன்னொன்று சொல்லக்கூடியது என்னன்னா, மைக்ரோசாஃப்ட் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இன்னும் ஒரு ஏழு கம்பெனி இதோட சேர்ந்து தான் செஞ்சாங்க. ஏழு பேர் சேர்ந்து செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்.
அப்படியா?
அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை கண்டுபிடிச்ச இவர் ஒரு பைசா கூட சம்பாதிக்கவே இல்லை. ஏன்னா பணத்துக்காக நான் எதையும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு வார்த்தையும் சொன்னார். என்னன்னா, தொழில்நுட்பத்தில் மாற்றத்தையும் புதுமையும் கொண்டு வர வேண்டும், அதுதான் என்னுடைய நோக்கமே, பணம் வந்து எனக்கு செகண்டரி தான் அப்படின்னு சொன்னார். ஸோ USB சாதனங்களை இதுவரை இங்கே யாருமே தெரியாமல் இருந்திருந்தா, அதாவது யார் கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு தெரியாமல் இருந்திருந்தீங்கன்னா இனிமே நீங்கள் பெருமைப்படக்கூடியவர் அவர் நம்ம இந்தியர். அப்போ முன்னதே சொன்னது போலவே இந்த ஹிஸ்டரியை பற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதை உருவாக்குறதுக்கு ஏழு கம்பெனி எல்லாமே I B M, Compaq, D E C, Intel, Microsoft, N E C, அப்புறம் Nortel எல்லாம் சேர்ந்து தான் இது பண்ணாங்க. அந்த டீமுக்கு வந்து டீம் லீடராக இருந்தவர் தான் Ajay V Bhatt. So almost இதை உருவாக்கும் போது ஃபஸ்ட்டு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த USB வெர்ஷன் வந்து ஒன் பாயிண்ட் ஓ. ஆனால் இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து nineteen ninety six. Yes. So இன்றைய காணொலியில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது, நாம் எல்லாம் பெருமைப்படக்கூடியது என்ன அப்படின்னா, ஒரு இந்தியர் தான் யூஎஸ்பியை கண்டுபிடிச்ச. My dear friends, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனல் arise roby master மைண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை CLICK பண்ணுங்க.
எஸ்.
Thank you for வாட்சிங் this video my dear friends. Stay with us connected by subscribing Arise Robi Master Minds and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.